புறம்போக்கு
இன்னைக்கு 40 ஏக்கர் நிலம் வச்சிரு. எதுல காலை வச்சு உள்ள போறேன்?
புறம்போக்குல ரச்சுதான் போறாங்க.
ஆமா,
அடி பரும்பாக்குக்கு தான் இன்னைக்கு மரியாதை.
உண்மைதான் உண்மைதான்,
ஓஹோ ஆமா, பட்டாவுக்கு எவனும்
ஒரிஜினல் பட்டாவுக்கு இல்ல.
கிடையாதுமா, உண்மையிலே இல்ல.
வெட்டிக்கல, புறம்போக்கு தான் இன்னைக்கு வெட்டிக்கிறான்.
ஞாபகம் வச்சுக்க. என் சுவாமியே
சரி சரி, இங்க வாங்க.
ஓ,
வந்த உடனே ஒரு பொம்பளைய பார்த்ததும் போடுறானே.
ஆமா, போடுமா.
நான் ஒரு சின்ன வீடு கதை போடுறதுக்கு பதில் சொல்ல சொல்லு.
விடுக்கதை விடுக்கதை போடு போடு.
ஆமா ஆமா,
வெடி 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 வெடி.
ஐயோ,
வெடிலாம் இல்லடா கம்யூனிட்டி, வெடிலாம் பயந்துட்டு போட போறாங்க அவங்க பாட்டு.
ஏய், வெடிடுறா, விடுகதை
அதுக்குதான்
விடுகதை
விடுகதை.
போடு போடு.
சரியா? ஏய், நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜரவன் ஐந்தெழுத்தின் சொல் கேட்ட இரண்டெழுத்தை தான் தூக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறு எழுத்தில் அடைக்கலம் வைத்தாராம்.
ஓ, ஆ
அவன் ஊர் பேர் என்ன?
நாராயணா
இப்ப சொல்ல
இப்ப சொல்றதா?
நம்ம
நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜரவன் ஐந்தெழுத்தின் சொல் கேட்டு இரண்டெழுத்தை தான் தூக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறு எழுத்தில் அடைக்கலம் வைத்தாராம்.
தூக்கி
அவன் ஊர் பேர் என்ன?
பேர் என்ன? அவன் ஊர் பேர் என்ன?
காத்தி காத்தி எங்க போச்சு?
நாராயணா, அவன் ஊர் பேர் என்ன? காத்து எங்க போகுதோ, கீழே போகுதோ, மேல போகுதோ, ஒண்ணு சொல்றா.
சொல்லு.
எம்மா என் குண்டு எம்மா என்னம்மா எப்படி இப்ப நீ சொல்றதுக்கு எனக்கு வரல, நான் சொல்றேன் உனக்கு.
நீ ஒண்ணு கணேசரா
அவன் சுருமாரி செத்து போ. அந்த குதிரை ஏறு பண்ணி இதுக்கு சொல்லலாம் நீ.
அது மாரியாயே
குதிரை ஏறிடுவோம் நானு.
நாங்க ஏதோ என்ன
ஐயா
நீங்க பிறந்த வருஷத்துல இருந்து நீங்க ஏறுங்க.
ஏண்டா குதிரை ஏறுறதுன்னா இப்படி மல்லட்டி வச்சா ஏறுவாங்க?
அப்புறம் நீ தானே இப்ப ஏறுறங்க.
மானம் கட்ட கழுத.
இப்ப ஆம்பளை ஏறி என்ன அடிக்கிட்டோம்? வேணாம், ஏன் வம்பு?
சரி பரவாயில்லடா, நீ சொல்லு. நீ ஆண் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை.
எங்களுக்கெல்லாம் நீ
இல்ல இல்ல சொல்லு.
நான் சொல்லிட்டா ஆனா கோவம் வச்சுக்கூடாது.
சொல்லு, வச்சுக்க மாட்டா சொல்லு.
உன் சேலையை தூக்கினா மட்டும்
இது விடுக்கதையா இது?
ஆரியாத்தா சத்தியமா
நீ என்னத புடுக்க பாக்குற?
அவனை தண்ணி ஊற்றி போடுகிறேன்.
சிக்கா சொல்ற
உன் சேலையை தூக்கினா மசுறு, மசுரை ஒதுக்குனா பருப்பு, பருப்பு எடுத்தா பள்ளம்.
மாத்திரி பருப்பு. இது விடுகதையா இது? சரி பரவாயில்ல, ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை. நீ சொன்னதை நீயே சொல்லிடு, நான் சொன்னதை நானே சொல்லிடுறேன்.
நீ சொல்லுமா.
அவன்கிட்ட ஏன் போட்டி போட்டுக்கிட்டு அவன் அசிங்கமா வெடி போடுறான்.
ஆமா ஆமா,
எது ஆச்சுங்க? நீ ஒண்ணுன்னு சொல்லு, நான் என்னன்னு சொல்றேன்.
சரி பரவாயில்லப்பா. நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜரவன் ஐந்தெழுத்தின் சொல் கேட்டு இரண்டெழுத்தை தான் தூக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து அதன் பிறகு மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறிடத்தில் அடைக்கலம் வைத்தாராம்.
மேல் வைத்து
அவன் ஊர் பேர் என்ன?
எனக்கு தெரியலையா?
அவன் ஊர் பேர் என்ன
நான்கெழுத்து உள்ள நாட்டினுடைய பேர் சொல்லு.
சொல்றா.
அமுத்த கொண்டு போடு.
கையில ஓடிப்போ. ஆமட்ட கொட்ட போடு நாலு எழுத்தா?
வேண்டாம் அந்த எழுத்தா.
ஆமா,
எப்படியா?
தேவடியா குப்பா
ஐயோ, இது நான்கு எழுத்து உள்ள நாடாடா கம்யூனிட்டி.
சாமியே சொரு சாமி.
இங்க பத்தினி பத்தினி
நீ தேவடியாங்கிறியா? இது
குத்திட்டு போய முதல்ல டக்குன்னு.
பாப்பா, ஆமா புடிச்சு குத்துற சாமி.
வாய வச்சுனாரு.
வாய வச்சது. ஐயோ,
சரி போட்டா முடிச்சுக்கலாம். ஆசை தீர்த்து போச்சு.
நமக்கு என்ன ஆசை? ரைட், உட்கார்.
இனிமே போட அங்க போகாத சாமி, வீட்டுல விளக்க மாதிரி கடைக்கு புடிப்பா.
போய் உட்கார் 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 உட்கார். வீட்டுல விளக்கமா இல்ல, பத்தினி போய் தேவடியாங்கிற உன்னை தூக்கி தூக்கி போட்டு அடிச்சு போடுவான். ஏய், நான்கு எழுத்து உள்ள நாடு எது தெரியுமா?
வா சுழாம்பாடி.
யாரா கைதா? அதுதான் இலங்கை.
ஆமா,
என்ன
நாளை தாண்டா
முதல் நாப்பதான் இருக்கணும்.
அந்த நான்கு எழுத்தை ஆண்ட ராஜன் யார்?
ராவணன்.
ராவணன். அந்த ராவணனானவன் ஐந்து எழுத்தினுடைய சொல் கேட்டு சூர்பனகை,
கேட்டு சூர்பனகை
அவர் அஞ்சு
ஐந்து எழுத்தினுடைய சொல்லை கேட்டு இரண்டு எழுத்தை தான் தூக்கி, இரண்டு எழுத்து உள்ள அம்மன் சீத்தை,
ஓ
சீத்தை தூக்கி
அந்த சீத்தை அம்மனை தூக்கி ரதம் என்ற மூன்றெழுத்தின் மேல் வைத்து கடல் என்ற மூன்றெழுத்தை கடந்து அசோகவனம் என்ற ஆறு எழுத்தில் அடைக்கலம் வைத்தான்.
தூக்கி வைத்து தந்தது அசோகவனம்.
ஆமா, அந்த அசோகவனத்தில் அடைக்கலம் வச்சுட்டான்.
ஆமா
ஆமா
அந்த அம்மா அழுகுறாங்க, ராமா,
ஆமா ராமா
ராமா
என் வார்த்தையை கேட்டு நீங்கள் மானை துரத்தி சென்றீர்கள்.
ஆமா
சென்றீர்களே,
இந்த ராவணன் சண்டாளன் தூக்கி வந்து அசோகவனத்தில் அடைக்கலம் வைத்து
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 விட்டானே.
விட்டார்.
விட்டானே.
அதோ ராவணன் தம்பி விபூஷன் மகளாகிய திருச்சடையை காவல் வைத்திருந்தார்கள்.
அங்க அதுக்கு ஆஹா
ஆமா, அந்த அம்மா கிட்ட அழுதுச்சா. ஒரு பொண்ணுடைய குணம் பொண்ணுக்கு தானே தெரியும்.
ஆமா,
ஆமா ஆமாமா.
அந்த அம்மா கிட்ட அழுத உடனே அந்த துர்ச்சடை சொன்னாங்களா, எம்மா அழுகாத, நங்கை தான் அகிய வாடாதே, ஒரு பங்க வந்ததென்று கூடாதே, இந்த ராவணன் குணமிடாதே துயராகாதே.
அழுத உடனே எப்படி அம்மா அழுகாத,
பொறுப்பா மூணு வரி சொன்னாங்க. எப்பா அழுவாதம்மா, உன்னுடைய குலத்திற்கு கண்டிப்பாக ராவணன் குலமே அழிந்து விடும், நீ பயப்படாதம்மா அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்களா அந்த துர்ச்சடை.
வாவ் ஐவாதமா போ. ஆஹா ஆ
உடனே இந்த அம்மா மீண்டும் அழுவாத்திரம் வந்துருச்சு.
வந்துச்சு.
அம்மா,
அம்மா
அம்மா
என் கணவர் வருவாரா?
வருவாரா?
இந்த பாவை இருக்கிற அறிவாரோ, இந்த பாவி இருப்பதை புரிவாரோ, பார்த்து போக வருவாரோ அந்த ரகுராமர். அம்மா, இந்த பாவை இருப்பதை பார்க்க வருவாரா?
வாவ்
அந்த ராவணன் கண்டிப்பாக வருவாரா?
வருவாரா வருவாரா அதாரா
அப்படி என்று கதறி கதறி அழுதார்களாம். அப்பொழுது ராவணன் அந்த இடத்துக்கு வந்து விட்டான்.
வந்துட்டான்.
வந்துட்ட உடனே அப்பா ஜானகி, சீதா,
ஜானகி,
ஆ
என்னை கட்டி இடத்திட வாராயோ, என்னை கொட்டு முத்த ஒன்று தாராயோ, கட்டழகி அடி சீதையாரே என்னை சேராயோ. ஏ ஜானகி, ஏ சீதா, என்னை கட்டிப்பிடிக்க வரமாட்டாயா அப்படின்னு கொஞ்சிரானா வந்து.
ஆஹா ம் ஆமா வயலு வயலு வயலு
உடனே இந்த அம்மா சொன்னாங்க, அட ஈன பயலே, அட அரக்க பயலே, அட ராட்சத பயலே, அட ராட்சத பயலே, எங்காதே, அட காட்டு அழிந்திட போகாதே, அவட குலமோ இடாதே, நீ அழியாதே. ஏ ராட்சதா, நீ என்னை சேர்வதால் அழிந்து விடுவாய்.
அழிந்து விடுவாய்.
அந்த ராமர் என்று இருந்தாலும் வருவார், உன்னை கண்டிப்பாக கொல்லத்தான் போகிறார் அப்படி என்று சொன்னதான்.
வருவார், கொல்லுவார், போகிறார். ஆஹா,
அதுபோல அம்மனுடைய அனுகிரகத்தினால் யார் ஒருவர் இருந்தாலும் சரி, ராமா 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 என்று ஒரு முறை சொன்னால் அவர்களை பிடித்த பிணி போகும்.
ஆமாம், ஆமா,
போயிடும்.
ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ராமான்னு சொல்லணுமா?
ஆமா.
புரியுதா? அப்பேற்பட்ட ராமருடைய மறு அவதாரம் என்ன?
மகாவிஷ்ணு,
அதோ மகாவிஷ்ணுடைய மார்பிலே தங்கியிருக்க இது மகா லட்சுமி பொருந்திய சபை.
மகாலட்சுமி.
இந்த சபைக்கு முன்பாக வந்தனே நான் யார்? என் நாட்டுக்கு ராணி. கதிரவன் வழியை போலே கதிரவன் வழியை போலே மதி போல அழகுடைய மதி போல அழகுடைய அழகேசா, புரிகிறதா?
வாவ், என்ன பேரு?
நீர்வளம் நிலவளம் பார்வளம் செய்வளம் குடிவளம் என்று சொல்லும்படியாறு அதோ இந்த கள்ளிக்காட்டை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய அப்புறம் கொஞ்சம் காலையில ஏறி வெளில போய் கள்ளிக்காட்டை தவத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய
ஆமா, கோடிய. என்ன இது? என்ன இது?
செய்து வரக்கூடிய ஆமா யார்?
அதோ பெத்தநாயகன் இருக்கின்றாரே, அன்னவருடைய ஆசை பாரியால் என் பெயர்தான் குண்டத்தி அம்மன் கூட சேர்றார்.
ஏய், குண்டச்சி அம்மன், குண்டச்சி அம்மன்.
என்னம்மன்? பொண்டச்சி அம்மன்.
இல்ல பையன்
குண்டச்சி அம்மன்.
வராது.
வாய உனக்கு எங்க செவண்ண வச்சாலோ,
ஏண்டா கேடியா மௌத்துக்கு என்ன திங்கிற?
அதான் பீச்சுன்னா
அதே தின்னு, அதான் திங்கிற மாதிரி தான் தெரியுது.
வாய உனக்கு எங்க செவண்ண வச்சாலோ தெரியல.
அதுதான் கேக்குறேன். எங்க அம்மா என்ன புள்ள பக்கிற வழியில பெத்து போட்டு அவ பாத்துக்கிட்டா.
பேத்து போட்டாங்க.
எங்க பாட்டி வைக்க சொன்னாங்க. அவ என்ன பண்ணா, பள்ளி போன முண்டை அவன் உரல வச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு மூணாவது கை வைக்க சொன்னாங்க.
சரி, ஆமா, சரி.
அவ கண்ணு கட்ட முண்டை, அவ வாயில வைக்கிறது சூத்துல வச்சுட்டான்.
ஐயோ, மூளை என்ன மூளையோ?
சனி மூளை.
ஓடிப்போ. அப்படிப்பட்ட கள்ளிக்காட்டை தமத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய அதோ பெத்தநாயகருடைய மனைவி, என் பெயர் குண்டச்சி அம்மன்.
குண்டச்சி அம்மன்.
அப்படி சொல்லணும். குண்டச்சின்னு தனியா சொல்லாத, குண்டச்சி அம்மன்.
குண்டச்சி அம்மன்.
அதனால இன்று எங்க வீட்டுக்காரர் அழைச்சிருக்காரு, சீக்கிரம் போய் பாத்துட்டு வாங்க.
என்ன தாமதம் என்னடா?
போ. ஏய் அரடா
போ போ.
ஐயா பருப்பு
என்னடா பருப்பு?
பிரபு பிரபு ஐயா பிரபு வாய் குழப்ப வச்சுக்க.
உளுத்தம் பருப்பா துவரம் பருப்பா?
உங்க பொண்டாட்டி பார்த்தது வந்து பார்த்ததும் ஏங்க நம்ம பொண்டாட்டி வந்துருக்குது.
நம்ம பொண்டாட்டினா உனக்கு எனக்கு கூட்டம்
உன் பொண்டாட்டியா? குண்டச்சி.
டேய் குண்டச்சி.
குண்டச்சி உள்ள ஒருத்தா கேட்ட திறந்து
எங்க ஏமாந்தா உள்ளார.
கேட்ட திறந்து
சிம்மாதனாங்கடா, சிம்மாதனாங்கடா. உட்காரலாமா?
கைதிக்கு போனவன
வேண்டாம் விஷயம் அப்படியா?
ஓகோ மச்சா
பெண்ணே குண்டச்சி.
ஐயா மன்னா அது மன்னா எங்கள் பகிதார கரசே போத்தி.
இந்த மகிதனா போற்றி.
மாமி ஐயா தன்னாக என் தளபதி துறைய போத்தி.
குண்டச்சி. ஏண்டா கோவிந்தராசு, இந்த கொடும்பாவி எங்க இருந்துடா இழுத்துட்டு வந்த நீ?
பாடு திருப்பி
குண்டச்சி.
ஐயா தன்னகரி இல்லாதே ஐயா தளபதி என் துறைய போத்தி.
தளபதி துறைய போற்றி.
ஐயா உதிரி பாத மலரி ஐயா ஒரு கோடி.
நிறுத்துங்க. என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குது? எதையா சக்காலத்து இந்த வீட்டுக்கு வந்திருப்பா? இல்ல இங்க என்ன நடக்குது? இது குடும்பமா இல்ல கதம்பமா? இது
நாளில் அறக்க வந்தேன்.
டேய் கம்பெனி அவர் இருக்கிறா. அப்புறமே பேசி கம்பெனி
திருப்பி எடுக்கணும். ஆமா, இது என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியல. இது குடும்பமா இது என்னன்னு தெரியலையா?
அப்படி கேளு.
ஐயா ஒரு கோடி
ஏண்டா இது நமக்கு தேவையா? இது தேவையா?
இல்ல செல்லுக்கு தெரியுற மாதிரி வளர்ச்சி எடு கரெக்டா.
காலமில்ல
நான் அப்பவே யோசனை பண்ணாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
அறக்க வந்தனால
ஏய் கம்பெனி அவ இருக்கிறா.
ஆமா, இது குடும்பமா இல்ல சுவாமி? உங்கள் திவ்யமான பண்பு என்ற கமலங்களுக்கு அடியால் குண்டச்சி அம்மன் அநேக கோடி வந்தனம்.
குண்டச்சி சரிதான், நீடாடி வாழ்ந்திருப்பான்.
அதோட நிறுத்து. அவளை விட்டு பிரபு
தாவி
தாதி வந்த என் பாதத்தை நீ படிச்சபடியா நல்லா இருப்பா.
ஏந்திரி, இது என்ன குடும்பமா இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏண்டி
இது என்ன சமாச்சாரம் இது சொல்லுங்க.
குண்டச்சி, ஒண்ணும் தப்பா நினைக்காத.
என்ன தப்பா நினைக்காத?
ஒரு நாள் நீ உங்க அம்மா வீட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டல்ல, அன்னைக்கு எனக்கு சரியான ஜுரம், ஒரே கை கால் வலி.
ஆமா சரி. ஆமா, கை கால் வலி.
நீ வேறயா ஊருக்கு போயிட்டியா? எனக்கு யாரும் வெந்நீர் வச்சு தரதுக்கு ஆள் இல்லையா? அதனால ஏண்டி ஏண்டி எனக்கு வெந்நீர் வச்சு கொடு.
அதாட நிறுத்து. உக்காரு அப்படி போய் மரியாதையா உக்காரு.
தண்ணிக்கு வந்தா தண்ணி வச்சு கொடுக்க தொடர்றதுக்கு மானங்கட்டையா சக்காலத்து குட்டி, இல்ல மானங்கட்டையா ஆம்படையா கூத்தியார, இல்லையா சவுத்தியார, இது குடும்பமாயா விட்டு ஆம்படையால சேர்த்துக்கிறதுக்கு வந்து என் குடும்பத்துல வச்சு எல்லாத்தையும் புடிக்கிட்டு விட்டா பாரு. தேவடியா மானங்கட்ட தேவடியா இல்லையா குடும்பமா இது என்ன இது?
இப்படி வா.
வாயக்கா வாயக்கா வாயக்கா.
இன்னைக்கு இதுல ரெண்டுல ஒண்ணு தெரியாத போறது இல்ல. இன்னைக்கு
ஒரு ஒரு சக்காலத்துக்கு பயந்துக்கிட்டா இல்ல என்ன வீட்டுக்கு பயப்படாத.
எப்படி அக்கா? ஊருக்கு பயப்படணும்.
இன்னைக்கு மயிரார்த்தரா புக்கிற வாரியில ரயில் ஏத்தாத விட மாட்டேன் தேவடியா.
அப்படியே புது
புது போட்டுருவோம்.
மரியாதை காட்டுமுடா.
புது போட்டுருவாங்க.
அதை விட மாட்டேன் கட்டுவிடும்.
நான் குண்டா பாட்டு பேசுவா.
நான் வரடா புது பல்லா வாங்கி பேசி விடுவான்.
என்ன வாங்க கேட்டுக்கிட்டு 4 ஏக்கர் குச்சி வண்டி காடு, 2 ஏக்கர் கரும்பு காடு, 10 பவுன் தொக்கு சக்கிலி போட்டான். அடி அடி சாட்டை கொடுத்து போட்டாச்சு, என் கத்தி தூக்க போட்டாச்சு, போட்டாச்சு, எண்ணில குட்டா கொடுத்து போட்டாச்சு.
ஏய் அடியே அடியே அடியே
எங்க பாட்டியா
அடியே அடியே
அடியே அப்புறம் தூக்கியா என் குண்டால கோழி குடிச்ச போட்டாச்சு.
ஏய் கம்முனி ரெடி.
அடி நீங்க மாட்டிய உடச்சு போட்டாச்சு.
அடியே கம்முனி.
ஐயோ ஐயோ,
அப்படின்னு நொக்கிடுவா.
எம்மா எனக்கு இடம் கொடுத்தா அவெல்லாம் அவ குட்டால நீ குழி குடிச்ச உங்க மாட்டேங்கிறா.
நான் அந்த குண்டான பார்க்கவே இல்லடி.
எனக்கு எனக்கு அப்படியே உங்களை சொல்ல சொல்ல எனக்கு
மரியாதை கட்டுமுடு,
என் கீழ
மரியாதை கட்டுவான்.
மடக்கு மாய்க்கு முடு, அப்படியே பார்த்து
அவரு புது மரக்கு வாங்கி பாருங்க.
வீரா
மரியாதை கேட்டு நானும் பொத்து பொத்து போறேன்.
மரியாதை கட்டுப்படி என் புருஷனை சேர்த்துக்கிட்டு என்ன உதவி வரையா நீ தேவடியா?
ஏய் ஆறா அப்படியே சேர்த்துக்கிட்டான். அவன் வாய வைக்க வந்தான், அவன் வாய வைக்க வந்தான்.
ஐயோ ஏய் அடியே
ஐயோ
ஐயோ ஐயோ, நீங்க எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருந்தா அவன் கடிச்சவன் கொண்டாடுங்கிறா என்ன?
இரு இரு ஏண்டி
இல்ல இது குடும்பமா என்ன?
ஆட விட்டு நாடகம் பாக்குறியா? கொஞ்சம் உள்ளவா, மண்டை உடைக்கிறேன்.
நீ உள்ளார போடி. அடி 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 மக்கு.
நீ வந்து
நீங்க எந்த அளவுக்கு இடம் கொடுத்துட்டா அந்த தேவடியா எல்லாம் அப்படி கேட்கலாம். மாறுகட்டையா சக்காலத்தி. ஆமா, என்ன கோவிச்சுக்காத.
நீ ஒண்ணும் கோயிச்சுக்காத. அவளை நான் மயிர அறுத்து ரயில்ல பெங்களூருக்கு ஏத்தி போடுறேன்.
ஏத்தி வர்றியா? இதான் நல்லது. குடும்பத்துல இந்த மாதிரி ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்கிட்டா தான் பயப்பு நடக்கும் போல இருக்குது. அதனால தான் மானங்கட்டையா சக்காலத்தி அந்த மாதிரி காட்டான்.
நீ ஊருக்கு போகாம இருந்திருந்தா
ஆற ஒரு தேவடியா என் குடும்பத்துல கலவரம் கட்டிட்டு போட்டாடா பையா.
உலகம் கொண்டா நான் அதுக்கு தான் உள்ள இருந்தேன். வரல காட்டுது.
கேட்டுதா? ரெண்டு ஆம்பளை சாமி, உங்கள் பாதத்திற்கு அநேக கோடி வந்தனும்.
குண்டாச்சி அப்படி பயந்ததா நீ வாழ்ந்திராட்டி கண்ணே. என்னண்டா வாழ்ந்திராடி கண்ணே வாழ்ந்திராடி. இந்த வையகத்தில் நீடோடியா வாழ்ந்திராடி. இந்த வையகத்தில் நீடோடியா என்னுடைய பாய்த்த பிரதிபலியால் என்றைக்கு பூவோட பட்டோட என்னோடு இணை பிரியாமல் இந்த கள்ளுக்காட்டிற்கு மகாராணியாக மகராசியாக வாழ்குவாய்.
பணிந்தபடியா பிரியாமல் சாமி ஐயா வந்தானோ பிராணநாதா.
குண்டச்சி
ஐயா வந்தானோ பிராணநாதா. நமக்கு வயது அதிகமாச்சு.
நமக்கு வயது மேல அதிகமாச்சே.
ஒரு குண்டகம் குறையில்லை இது வரைக்கும்.
நமக்கு குறையில்லை வரைக்கும்.
சுவாமி, நமக்கு சந்தாதி அறுத்திடாமல் கத்தியகிய மனது வாடி
குண்டச்சி மனது வாடி.
ஐயா சித்தையோ நோகுதையோ என் தேவரே நான் என்ன செய்வேன்? நான் பிள்ளை இல்லாதே.
அழுவாத அழுவாத.
பெரும் பாவியாகினோ. ஓ ராஜமன்னா.
சொல்லுங்க சார்.
சுவாமி, இப்பேற்பட்ட கள்ளிக்காட்டிலே இருப்பவர்களிடத்திலே கொள்ளை எடுத்து இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்து இந்த உலக மக்களை துயரத்தை தீர்த்து காத்து ரட்சித்து இருந்த போதிலும் எனக்கென்று ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டதே.
குண்டச்சி கொடுத்து. ஆமா
நாம் ஒருவருக்கும் ஒரு தீங்கும் செய்யாமல் இப்படி நாம் திருவார இந்த நாட்டிலே எவ்வளவு நல்ல முறையாக அரசாட்சி புரிந்து வருகிறோம்.
ஆமா
நான் பிறந்த பாலகோ அயனாகிய பிரம்மதேவன் நான் பிறந்த நேரமோ என்னவோ தெரியவில்லை.
வருகிறோம். தெரியவில்லையே.
மண்ணையில் எழுதி மயிரால் மறைத்திட்டானோ என்னமோ அந்த அயனாகிய பிரம்மதேவன்.
ஆமா
இப்பேற்பட்ட கள்ளிக்காட்டிலே பட்டணத்திலே என்னை போல் பெண்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு குழந்தையை கரம் பிடித்து அழைத்து வரும் பொழுது இந்த பட்டணம் ஒரு மன்ன குழந்தையை
ஆமா ஆமா.
எனக்கு பார்த்த கண்களும் எனக்கு பூத்து போகுதே.
குண்டச்சி.
இப்பேற்பட்ட நாட்டிலே என்னை போல் பெண்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு குழந்தையை பிடித்து அழைத்து வரும் பொழுது
எல்லாம்
ஆமா
இந்த பாவியினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டதே என்று எனக்கு பொறாமையாக இருக்கிறதே.
ஆமா.
மாறாலும் இருக்கிறாரா? ஏதாவது ஒரு ஆசை சொல்றானா? ஏதாவது ஒரு நல்லது கெட்டது ஒரு குழந்தை.
அதை நீங்க கேக்குறியா?
ஏண்டா வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கிறது உனக்கு தெரியாது?
அதுக்கு நீ என்னமோ நினைச்சுக்கிட்டா
ஏறாத கோவில் இல்ல, முழுகாத குளங்கள் இல்ல, இவ்வளவு நாள் குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே, நாம ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி
இந்தம்மா இரு, இந்த வாயால் தானே கெட்டு போடுறீங்க. கள்ளக்குறிச்சியில கழிச்சல்கிட்ட காட்டினியா?
கலைஞர் கிட்டையும் காட்டினேன்,
ஆத்தூர் மலர் கொடிக்கிட்டா?
ஆத்தூர் மலர் கொடிக்கிட்டையும் காட்டினேன், அங்கேயும் குழந்தை இல்லை எனக்கு.
இதுல நிலம் பைதா இருக்குமா இல்ல விதை பைதா இருக்குமா?
இல்ல நிலம் பழுதா இருந்தா என்ன செய்யலாம், இல்ல விதை பழுதா இருந்தா என்ன செய்யலாம்?
நிலம் பைதா இருந்தா அம்மா வாண்டி நல்ல களிமண் நல்ல மண் இருக்கு.
ஓ ரேடியோ வச்சிருவோமா?
நீங்க பேசாம இருந்தாவே கேட்கும்.
அந்த மண்ணை ஒரு 4 டிப்பர் இருக்கிற ஒரு 5 டிப்பர் அடிக்கலாம்.
ஏரி மண்ண.
ஆமா, அடிச்சு ஓட்டினா அந்த நிலம் எப்படி அப்படி நிலம் நல்லா ஆயிடும்.
சரி,
விதை பைதா இருந்தா செவுத்து வச்சு சித்திரம் எழுதணும்.
அதுதான் ஒண்ணு புரியலடா எனக்கு. கம்மியாச்சு ஐயா.
மக்கு இதான் புள்ள இல்லை இவரை
செவுத்த வச்ச சித்திரம் எழுதுறதுல எனக்கு என்ன தெரியும்?
இதை முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க எதுக்கு இதுக்கு ஆய்வுன்னு எனக்கு தெரியும்.
செவருன்னா என்ன, சித்திரம்னா என்னடா?
இப்ப கோயில் கட்டுறோம், 2 லட்சம் 3 லட்சம் ஆயிருக்கும்.
ஆமா, 2 லட்சம் 3 லட்சம் 1 கோடி ரூபா ஆகுது.
ஒரு வார்த்தைக்கு சொல்றேன், சின்ன கோயிலா இருந்தா
கோடி கணக்கில் ஆகுதுடா.
ஆமா,
இப்ப இதுக்கு வச்சுக்க எப்படி ஒரு 4 லட்சம் ரூபாய் இருக்கும்.
கண்டிப்பா இல்ல.
வெறும் செங்கல் வச்சுட்டா கோயிலா? அதுக்கு பூசணும், அதுக்கு பெயிண்ட் கொடுக்கணும், என்ன கலர் கொடுத்தா என்ன சித்திரம் வச்சா இது கோயிலா தெரியும் அப்படின்னு தெரியணும்.
ஆமா, ஆமா, தெரியும்.
அந்த மாதிரிமா செவருன்னா ஆம்படியா நான் வாங்கிட்ட கம்மியாச்சு.
செவருன்னா எங்க வீட்டுக்காரரு.
ஏப்பா சொல்றாப்பா.
இப்ப செவருன்னா ஆம்படியா, இப்ப சித்திரம்னா எங்களை மாதிரி எத்தனை
ஆமாடையா.
ஐயா கண்டாட்டியா?
இங்க வாடா.
அதுக்கு எங்க வீட்டுக்காரரு ஏமாந்துருக்கணும்.
நவரு குண்டச்சி நவரு, இங்க வா.
எங்க வீட்டுக்காரரு ஏமாந்துருக்கணும்.
டேய், செவுத்த வச்சு சித்திரம் எழுதணும். இப்படி இங்க ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற நான் வேஷம் கழிச்சுட்டு உனக்கு முன்னாடி வீட்டுக்கு போவேன். கம்யூனிட்டி நீ இங்க இருந்து வரதுக்குள்ள விஜயா கிட்ட செவுத்து வச்சு சித்திரம் நான் எழுதிட்டு வந்துருவேன். புரியுதா?
அப்படி எழுதி என்ன அல்ல போறேன்?
என்ன ஆள போறோம்?
என்ன 500 ரூபா வச்சு 250 ரூபா காணாங்க போறேன்னா இல்ல, ஐயோ 6 மரக்கா வச்சுட்டு வந்தேன், 3 மரக்கா காண போனாங்கண்ணா.
அப்புறம் என்ன ஆக போகுது?
ஆண்டும் பறிச்சு சொத்து ஆளுக்கு 2 கூட்டு.
போடா கம்யூனிட்டி, போடா போடா.
உன் பொழப்ப பார்த்தா ஆரி மேல கூட வீந்து வீந்து சிரிக்குதுடா கம்மியாச்சு.
மானங்கட்ட காமி உள்ளே பாரு சுவாமி, இதற்கு எதுவுமே
குண்டாச்சி.
ஏமா இன்னொரு ஆஸ்பத்திரி இருக்குது, அங்க போய் வாயா.
ஒன்றும் புரியவில்லை. எந்த ஆஸ்பத்திரிடா சொல்லி தொலையாதா கம்ப்ளீட்.
மகாராஜா நீ போங்க, உனக்கு கோவம் விட்டு பட்டு பட்டு.
ஓ
ஏதோ புதுசா ஆஸ்பத்திரி சொல்ல போறான் பழகுது.
ஏம்மா அதுக்கு முன்ன டவுனுக்கு டவுன் இருந்தது, இப்பெல்லாம் பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்து கொடுத்துட்டாங்க.
சரி,
அந்த ஹாஸ்பிட்டல் அடையாளம் சொல்றேன்.
என்ன சொல்லு?
இந்த மாதிரி பைப்பு இருக்கும், 2 இன்ச்சு பைப்பு.
ஆமா.
அதுல காவடி மாதிரி இப்படி செய்வாங்க. அதை ஒரு கட்சத்துக்கு மேல இப்படி கொண்டாந்து விடுவாங்க.
ஓ இப்படி கீழே
சரி.
அப்புறம் கீழே 2 பைப்பு விட்டுருப்பாங்க.
சரி.
முன்னால 4 வளையும், பின்னாடி 4 வளையும்.
வளையம்.
அதுல கொண்டு சென்டர்ல நிறுத்துவாங்க. ஒண்ணு நிறுத்துறாங்களா? கீழே பைப்பு விடக்குள்ள
நான் போய் இப்படி நின்னுக்கணும். சரி.
நிமித்தி நிக்கணும். கீழே பைப்பு விடக்குள்ள நிமிரலாம்.
சரி.
அப்படி அப்படி மேல பைப்பு விடுவாங்க பாரு, அப்பதான் குனியணும்.
வீடியோக்கு வாட்டு மத்தி போடு,
இப்படி குனிஞ்சுக்கணும்.
அப்படி குனிஞ்ச உடனே குனிஞ்சு இந்த பின்னாடியும் பைப்பு விடுவாங்க.
வீடியோக்கு வாட்டு மத்தி போடு.
சரி.
விட்டுட்டு அது கண்டாதம்மா இந்த
ம். சொல்லு.
அம்மா காஞ்சாயம் காலை இல்ல.
ஏய் ஏய் இங்க வாடா டேய்,
மணப்பாறை மாடு காலையில நல்லா ஓயா உக்காந்து ஓடி விடுறா கடவுளுக்கு பிறந்தவன்.
இங்க வாடா, ஏய் இங்க வாடா டேய்.
சுவாமி பண்ணா அவன் பேச்ச விடுங்க, நீங்க ஏதாவது வழிய சொல்லுங்கள்.
குண்டச்சி, இவ்வளவு நாளாக நம்மளுக்கு குழந்தை இல்லை, போகாத கோயில் கிடையாது, முழுகாத குளங்கள் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதனால இன்றைய தினத்தில் பரமக்கடவுளை கோரி அரிதாக பூஜை செய்து பரமக்கடவுள் வந்தால் குழந்தை வரம் கேட்க வேண்டும்.
செய்து வந்தால் ஆஹா
அப்படி இல்லை என்றால் நம்ம இருவருக்கும் சாலாக சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முத்தி மோட்சம் கிடைக்க வேண்டும்.
சொல்லக்கூடிய கிடைக்கும்.
அதனால் நான் பரமக்கடவுளை கோரி பூஜை.
நீங்கள் சென்று வாரும் மன்னா வர இந்த
ஓம் சங்கரா.
போதும்.